ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது சாமோஸ் துணியையும் அப்புறம் வந்து ரெச்சிஃபோம் கட்டிங்கும் வச்சு இப்படி ஒரு கேக் மாதிரி ஒரு டிசைனை நாங்கள் கொண்டு வரலாம். அதே மாதிரி இந்த ரெச்சிஃபோம் கேக் வந்து எல்லா ஃபங்க்ஷன்லையுமே கடையில் வாடகைக்கு எடுக்கிறது சரி, இல்லை ஓனா நீங்கள் செய்கிறது சரி, அப்படி நிறையவே இந்த ரிச்சிஃபோம் கேக் வந்து எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்க. அப்படி ஒரு கேக்கை தான் நான் வந்து உங்களுக்கு இன்றைக்கு செய்து காட்ட போகிறேன். இது வந்து நான் எனக்கு யாரும் சொல்லி தந்ததாண்டா கிடையாது. இது நானே சும்மா யூடியூப் பார்த்து பழ பார்த்து பழகின ஒரு விஷயம்தான். அதை தான் நான் உங்களோடையும் ஷேர் பண்ணலாம்னு இந்த வீடியோவை போடுறேன். சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இப்போ வாங்க கேக் எப்படி செய்யறதுன்னு சொல்லி நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லித்தரேன். பச்சை துணி வந்து நான் ஏற்கனவே கேக்குக்கு போட்டு வச்சிருந்த துணி, அதாவது இந்த கட்டிங்குக்கு மேலே செய்து வச்சிருந்தேன் நான் இந்த க்ரீன் கலரில் ஒரு கேக். அப்போ அந்த துணி எடுத்து தான் அளவு துணி வெட்டுறேன். ஏனெண்டா இனி கேக் வச்சு அளந்து அளந்து வெட்டல அந்த கட்டிங் ரெஜிஃபோம் கட்டிங். அதனால ஒரு ஒரு துண்டாக வந்து இந்த இந்த ம மஜந்தா கலரில் தான் நாங்கள் செய்ய போகிறோம். அதனால இந்த க்ரீன் கலரை அளவுக்கு வச்சு வெட்டி ஒரு ஒரு துண்டாக எடுக்கிறோம். இப்படி நாலு பீஸ் இருக்குது. அப்போ நாலு துண்டையும் நாங்கள் வெட்டி எடுப்போம். அப்படியே எல்லாமே வட்ட ஷேப்பில் இருக்குது. ஆனால் இந்த ஷேப் மட்டும் மாறி இருக்கும். ஒன்றே ஒன்று அதில் வந்து கட்டிங் மாறி வந்திருக்கும். அதனால தான் நாங்கள் இதை வித்தியாசமாக வெட்டுறோம். ஏற்கனவே நான் இந்த துணி வெட்டி வச்சிருக்கிறேன் இந்த இந்த சைஸுக்கு. இது வந்து ரெச்சிஃபோம் கட்டிங், அது பொண்டல் போட்டிருக்கிறபடியாக அது ஊத்தியாக இருக்குது. இது உண்டு, மற்றது வந்து இது உண்டு. அதே மாதிரி இதுவும் ஒரு கட்டிங். இப்போ நாங்கள் இதுக்கு தான் இந்த துணியை வச்சு, துணியும் சாரி ப்ளவுஸ்களுக்கு வைக்கிற அந்த லேஸையும் வச்சு இதை எப்படி டிசைன் பண்ணுறன்றதை தான் இன்றைக்கு நான் செய்யலாம்னு சொல்லியிருக்கேன். நான் செய்யும்போது நீங்கள் வடிவாக பார்த்துக்கொள்ளுங்க. இந்த ரெச்சி ஃபோமில் அந்தந்த ரெச்சி ஃபோமுக்கு அளவாக நான் ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கேன் துணி. அதை வந்து போட்டுட்டு குண்டூசி குண்டூசி என்ன செய்யணும், இப்படி துணியில் ஃபிட் பண்ணணும். இப்படி ம் சாமூஸ் துணின்றதால இழுத்து கொண்டு வரும். ஆனால் கவனமாக ஃபிட் பண்ணணும். இப்போ எல்லா இது இருக்கிற கட்டிங் எல்லாத்துக்குமே இந்த துணியை போட்டு குண்டூசியால் ஃபிட் பண்ணணும். இப்படி இதுதான் கொஞ்சம் நீட்டாக பண்ணணும். ஏன்னா மடங்கி மடங்கி வரும். அதனால இப்படி ஃபிட் பண்ணிட்டு இதுலேயும் ஒரு விஷயம் இருக்கு. இப்படி குண்டூசி ஃபிட் பண்ணினதுக்கு பிறகு ரவுண்ட் வந்து இப்படி ரவுண்டாக செய்கிறது வந்து இப்படி மடங்கி நிற்கும். அதனால இதை இப்படி ஒரு மடிப்பு மடிச்சு தான் குத்தணும். இந்த இப்படி மடிச்சுட்டு இப்படி இன்னொரு குண்டூசி குத்தணும். இப்படி ஃபுல்லாகவே செய்து முடிக்கணும். அந்த நாலு பீஸ் இருக்கு, நாலு பீஸும் இப்படி செய்துட்டு மேலே இப்படியா இருக்குமென்னு யோசிப்பீங்க. இல்லை, அதுக்கும் ஒரு விஷயம் இருக்கு.
நான் டீ குடிங்க, கஷ்டப்பட்டு ஊற்றி நான் கொடுத்தேன்.
ம் நான் ஊற்றி வைக்க எனக்கு எடுத்து தாரீங்க. எப்படி?
டீ குடிங்க, டீ கொடுத்தேன். அந்த டீ நல்லா இருக்கான்னு பார்த்து கொடுத்தேன் டீ.
ம் நீங்கள் ஊற்றி தந்ததா?
ஓ,
இது நான் ஊற்றி உங்களுக்கு வச்சது, நீங்கள் எனக்கு தாரீங்க. என்னையே கேட்குறீங்க நல்லா இருக்கான்னு. நான் ஊற்றினேன் என்னையே நானே சொன்னால் நல்லா இருக்குமா?
நான் சொல்கிறோம் வளமையாக நீங்கள் தானே சொல்கிறீங்க.
ம் இது எங்களோட அக்காவுக்கு ரெண்டாவது கல்யாணத்துக்காக செய்யணும்.
வடிவா சொல்லுங்க, ரெண்டாவது கல்யாணம் தான் என்னன்னு சொல்லுங்க.
எடுத்துட்டு குழம்பிடுவாளா வீடியோ பார்த்தா. என்னடி எனக்கு ரெண்டாவது கல்யாணம் மட்டும் சொல்லியிருக்கிற?
என்னதுக்காக?
அப்படியே தாலி போடுகினம்
ம், தாலி போடுற ஃபங்க்ஷன்.
ஃபங்க்ஷன் நடக்க போகுது. அதனால இப்பதான் நம்ம இளமை திரும்புது கேக்கெல்லாம் கட் பண்ண போயிடுமா.
ம்,
நான் தான் சொன்னான் அதெல்லாம் செய்யன்னு. கேக்
அதுலேயும் ஒரு காரணம் இருக்குது, செய்ய சொன்னது வீடியோ எடுக்கிறது தான் வேறு ஒன்றும்.
என்ன வீடியோ எடுக்கிறதா? வீடியோ எடுக்க நான் சொல்ல இல்லை. ஏன் எனக்கு போல வீடியோ எடுத்து நான் போடலாம். நான் என்ன வீடியோ பார்த்தா போட்டாலும் என் சப்ஸ்கிரைபர் பார்ப்பீங்க.
அப்படி ஒரு நெப்பு.
ஓமே
ம், பாய்.
பாய்.
பைக் ஸ்டார்ட் பண்ணுறது தான்
யாரோ கோல் அடிக்கணும் உங்களுக்கு. இப்போ என்ன செய்ய போறோம்னா, ஒரு ஆள் வேலைக்கு வலிக்கிட்டு போயிட்டு இன்றைக்கு. அதனால நான் தனியாக தான். அப்போ தனியாக தனியாக கழிச்சு தான் நான் செய்ய வேண்டிய ஒரு நிலைமை. செய்யறது பார்க்க கஷ்டமா இருக்கும். ஒரு தடவை ரெண்டு தடவை பழகிட்டீங்கன்னா சாரி, செய்யறது பார்த்தா ஈஸியா இருக்கும். ஆனால் கொஞ்சம் கஷ்டம் தானே. என்னென்னா நீட் இல்லாமல் போயிடும், வடிவில்லாமல் செய்தா. அந்த பர்ஃபெக்டாக செய்யணும். அப்பதான் ஒரு ஒரு லுக் கிடைக்கும். இப்படி ஃபுல்லாக சுற்றி கவர் பண்ணிட்டோம் தானே. இது வந்து இப்படி வைக்க போகிறதால இதில் இது கீழ் பக்கத்துக்கு துணி தேவையில்லை. ஆனால் மேல் பக்கத்துக்கு ரெச்சிப்போம் தெரியுதானே. அதனால அந்த ஷேப்லேயே ஒரு துணியை வெட்டி தான் என்ன செய்யணும்னு சொன்னால் இதில் ஃபிட் பண்ணணும். இப்படி மேல் பக்கத்துக்கும் துணியால் அப்படி கவர் பண்ணணும். வேறு யாக்கள் வேறு விதமாக செய்கிறாங்களான்னு எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச விதம் இது மட்டும்தான். நான் இப்படிதான் செய்கிறது. ஓகே, இதுக்கு பிறகு இந்த இந்த இப்படிதான் ரெச்சிப்போம் இருக்குது. இந்த குட்டி கட்டியும் ஒரு சின்னன் பெருசு சின்னன் பெருசுன்னு வரும். அப்ப இதையும் நாங்கள் என்ன செய்ய போகின்றோம் என்றால் இப்படி மடிச்சிட்டு இதை குத்துவோம். இப்படி கஷ்டமானாக்கள் அப்படி குத்துங்க. பழகிட்டீங்கன்னு சொன்னா அப்படி குத்தி பாருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ ரெச்சிப்போம் கட்டிங்குக்கும் அந்த கேக்கு அவங்களோட ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி துணியெல்லாம் வந்து ஃபிட் பண்ணிட்டோம் குண்டூசியை வச்சு. இதை வந்து நாங்கள் டெக்கரேட் பண்ணணும். அதுக்கு நாங்கள் லேஸ் வாங்கி வச்சிருக்கிறோம். இந்தா லேஸ் வாங்கி வைத்திருக்கின்றேன். இது என்ன செய்யணும், இதை சுற்றி டிசைன் பண்ணணும். முதலாவது இது, முதலாவது இது. இந்த மேல் விளிம்பு இருக்கு தானே, இந்த விளிம்பை வந்து இப்படி கவர் பண்ணி இதை டெக்கரேட் பண்ணணும். அதுக்கு என்ன செய்யணும்னா இந்த விளிம்பை இப்படி மடக்கி பிடிச்சி கொண்டு இதை இந்த லேஸை இப்படி வச்சுட்டு குண்டூசியால் ஃபிட் பண்ணணும். ஒன்று ரெண்டு மூன்று இப்படி சரிங்களா? இந்த இப்படி குத்தணும். இப்படி குத்திட்டு இடையிடைகளையும் குத்தணும். ஏனெண்டா கொஞ்சம் லூஸ் ஆனாலும் ஃபுல்லாகவே கலரை வலிக்கிட்டுரும். அதனால கலராதபடிக்கு இடை இடைக்குள்ள இந்த இந்த பூவுக்கு நடுவில் இப்படி குத்தி விட்டா குண்டூசி தெரியாது. இப்படி குத்திட்டோம்னு சொன்னா மேலே வந்து விளிம்புகள் இருக்காது, கவர் ஆயிரும். அப்ப இதே மாதிரி தான் இவ்வளத்தையுமே நாங்கள் என்ன செய்ய போறோம், இந்த லேசால சுத்தி எடுக்க போறோம். இப்ப இவ்வளவு டிசைன் பண்ணிட்டோம் தானே. இப்ப என்ன செய்ய போறோம்னு சொன்னா ஃபர்ஸ்ட் இது, ஃபர்ஸ்ட் இது, செகண்ட் இது, தேர்ட் வந்து இந்த விளிம்பு பக்கத்தை பின் பக்கத்துக்கு வைக்கணும். தேர்ட் வந்து இது, இதையும் வச்சுட்டு இதுக்கு பிறகுதான் இதை வைக்க போகிறோம். இதையும் வச்சுட்டு இங்கே பாருங்க, சாரி இந்த டூ வந்து மாறிட்டு இது பின் பக்கத்துக்கு வரணும். விளிம்பு தானே, இப்படி வரணும். இப்படி வந்துட்டுன்னு சொன்னால் இதில் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் மேலுக்கு இப்போ இதுக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா மேலுக்கு இந்த பொம்மையை வைக்க போகிறோம். வச்சுட்டு மெயினான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால் இதுக்கு பூவால் தான் டெக்கரேட் பண்ணுவோம். பூ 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 இதெல்லாம் முதல் ஓடர் செய்தது. ஒன்று ரெண்டு மூன்று நாலு நாலு பூ இருக்கு தானே. இது என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதில் உண்டு, இதில் உண்டு குண்டூசி, அதுக்கு பிற்பாடு இதில் உண்டு, அதுக்கு பிறகு இதில் உண்டு.
இதில் ஒன்று கா ஒன்று காணும் அதில். அதுக்கு பிறகு இதுலையும் இந்த ஒயிட் கலர் பூவை கொடுத்துட்டு இந்த இதை இப்படி கொடுத்தா நல்லா இருக்கும். ஓகே, ஆ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இந்த கிறிஸ்மஸுக்கு வாங்கின இந்த கோல்டு கலர் இது இருக்குது தானே, இதையும் இந்த பூவோட சேர்த்து ஃபிட் பண்ணணும். குண்டூசி இருக்குது, இந்த இருக்குது புது குண்டூசி. இதை நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இதுக்குள்ளால கொழுவிட்டு குத்த போகிறோம். பாரு, ஆ இப்படி கொழுவிட்டு இப்படி ஃபிட் பண்ணி விட்டால் இது இது இப்படியே நிற்கும். இப்படி இப்படி இருந்துட்டீங்கன்னு சொன்னால் அழகான ஒரு கேக் ரெடி ஆயிரும். நாங்கள் ஒரு சிம்பிளாக ஒரு கேக் ஒன்று ரெடி பண்ணிட்டோம். இது வந்து இங்கே கடையில் எடுக்கிறேன்னு சொன்னால் எப்படியுமே மூவாயிரம் மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா வாடகை சொல்லுவீங்கன்னா, கடைசி ஒரு மூவாயிரமாவது சொல்லுவீங்கன்னா. ஏன் நாங்கள் சும்மா அதுகளுக்கெல்லாம் காசு கொடுத்துட்டு வீட்டில் இருக்கிற ஃபங்க்ஷனுக்கு நாங்களே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம்னு சொல்லிட்டு தான் நான் இது வந்து சொன்னால் நானே உனக்கு செய்து தரேன் அப்படின்னு சொல்லி இப்படி ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிற மாதிரி சதுரத்தில் இருக்குது. மற்றது வந்து இந்த இப்படி ஒரு ஷேப்பில் இருக்குது, கட்டிங்கெல்லாம் விற்கிது. உங்களுக்கு என்னென்ன டிசைனில் வேணுமோ வாங்கி நீங்கள் வேணுமெண்டா வீட்டில் நடக்கிற சும்மா ஃபங்க்ஷனுக்கு கொண்டு வாங்கி வச்சா போதும். இது இதே நான் முதல் வந்து நிறைய ஓடர்ஸுக்கும் கொண்டு போனான். அதே மாதிரி அக்காட மகளோட பர்த்டேக்கும் நான் கொண்டு போனான். இது நாங்கள் கேக் வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்படி
கேக் ரெடி பண்ணின ஆள் வந்து இவாதான்.
ஆ தான்
முன்னுக்கு போய் நிக்கிறா பாத்தீங்களா?
இப்போ டேபிள் தூக்க வரணும் நாங்கள்.
கேக் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சரி,
கேக் எப்படி இருக்குன்னு சொல்லணும் கமெண்ட்ல.
கமெண்ட்ல சொல்லணும் மறக்காம கேக் எப்படி இருக்கணும். நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி உடுப்பெல்லாம் போட்டுட்டு வந்தோம்.
ஆனா என்ன காட்டுல பாத்தீங்களா? காட்டுங்க முதல்ல. நான் உங்களுக்கு போய் நிக்கிறேன்.
இவ தானே நான் செஞ்ச கேக்கு.